ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பரந்து விரிந்த கடல் அழகான நீல நிறமாக உள்ளது. ஆனால் இப்போது பூமியின் பெருங்கடல்கள் நுட்பமாக கணிசமாக நிறத்தில் மாறுபாடு ஏற்படுவதை செயற்கைக்கோள்கள் காண்பிக்கின்றன. இங்கிலாந்தின் தேசிய கடல்சார் மையத்தை சேர்ந்த பிபி கேல் தலைமையிலான குழுவின் ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நேச்சர் இதழில் இதை பற்றி வெளியிட்டது. உலகின் கடல் மேற்பரப்பில் பாதிக்கும் மேற்பட்டவை, அதாவது ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் கடந்த இருபது ஆண்டுகளில் நிறத்தை மாற்றியுள்ளன. இதற்கு காரணம் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட காலநிலை மாற்றம். கேல், எம்ஐடி மற்றும் நாசாவை சேர்ந்த சக ஆராய்ச்சியாளர்கள், குறிப்பாக நாசாவின் அக்வா செயற்கைக்கோள் அதனுடைய மோடிஸ் கருவி மூலம் கடலின் வண்ண நிறமாலையை கண்காணிக்க இருபது ஆண்டுகால செயற்கைக்கோள் தரவை பயன்படுத்தியுள்ளாங்க. இந்த கருவி ஏழு புலப்படும் அலைநீளங்களில் ஒளியை பிடிக்கிறது. முந்தைய மாதிரிகள் கணிக்க முடியாததை விட கடலின் நிறத்தில் நுட்பமான மாற்றங்களை ஆழமாக பார்க்க இது உதவுகிறது. ஆய்வின் முடிவுகளில் பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள வெப்பமண்டல பகுதிகள் பசுமையாக மாறி வருகின்றன. அதே நேரத்தில் மற்ற மண்டலங்கள், குறிப்பாக குறைந்த உற்பத்தி திறன் கொண்ட நீர் நீலமாக வளர்ந்து வருகிறது. இந்த மாற்றங்கள் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு எரிபொருளாக மட்டுமல்லாமல் கடலின் நிறத்தையும் பாதிக்கும் நுண்ணிய தாவரம் போன்ற உயிரினங்களான ஃபைட்டோபிளாங்டனின் ஆரோக்கியம் மற்றும் பரவலோடு நெருக்கமாக தொடர்புடையவை. ஃபைட்டோபிளாங்டனில் குளோரோஃபில் உள்ளது. இது அவைகளுக்கு பச்சை நிறத்தை கொடுக்கிறது. மேலும் இது ஒளி சேர்க்கையிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவற்றின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அல்லது அவை நகரும் பொழுது சூரிய ஒளியை வித்தியாசமாக சிதறடித்து உறிஞ்சி கடலில் ஒளியை எவ்வாறு பிரதிபலிக்க வேண்டும் என்பதை மாற்றுகிறது. இதனால்தான் பசுமையான நீர் பெரும்பாலும் அதிக உயிர் செறிவை காட்டுகிறது. அதே நேரத்தில் ஆழமான நீல நிறம் குறைவான உயிரினங்களை குறிக்கிறது. சமீபத்திய ஐரோப்பிய காலநிலை அறிக்கை குளோரோஃபில் அளவுகளில் அதிக மாற்றங்களை எடுத்துக்காட்டுகிறது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நார்வே கடல் மற்றும் வடக்கு அட்லாண்டிக்கில் இருநூறிலிருந்து ஐநூறு சதவிகிதம் குளோரோஃபில் அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கு. ஐபீரிய தீபகற்பத்தின் மேற்கில் அதிக அளவு குளோரோஃபில் குறைந்துள்ளது. மத்திய தரைக்கடலில் ஜூன் மாதத்திற்குள் குளோரோஃபில் சராசரியை விட ஐம்பதிலிருந்து நூறு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. வெப்பமயமாதல் கடல் மற்றும் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் சமநிலையை தற்காலிகமாக மட்டுமல்ல நீண்ட காலத்திற்கும் சீர்குலைக்கும் என சொல்லப்படுகிறது. இதில் விஞ்ஞானிகள் கவலையடைய செய்யும் விஷயம் என கூறுவது, இந்த வண்ண மாற்றங்கள் நம்முடைய வெறும் கண்களால் பார்க்க முடியாது. இதை செயற்கைக்கோள் தரவுகள் மூலமே கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு பிராந்தியத்தில் மட்டுமல்ல, அனைத்து முக்கிய கடல் படுகைகளிலும் மாற்றங்களை காண முடியும். தொடர்ந்து இப்படி கடலின் நிறம் மாறி வருவது கடல் உயிரினங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுகிறது.